அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது, உங்க காலில் ஷூ மாட்டுறது அப்படிலாம் யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சில stimulation methods, advanced physiotherapy techniques இருக்குது. அந்த காலில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்கிறது, நரம்பு மண்டலத்தை தூண்டி விடுறது, ப்ளஸ் சில முக்கியமான எக்ஸசைசஸ் கொடுத்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணி ரெண்டு காலுக்குமே foot drop வந்துடும். அந்த மாதிரி கண்டிஷன்லையும் வாங்க, எங்களால் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சரி பண்ணி தர முடியும். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். மெதுவாக பொறுமையாக இங்கே உட்காந்து தான் சரி பண்ணணும்.
உங்களுக்கு ரொம்ப சிவியராக இருக்குது, நர்வஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது, இது எப்படி உங்களுக்கு 1 மந்த்துக்கு மேலே ஆயிரும், நீங்கள் மனசு வச்சு கண்டிப்பாக வரணும், வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நீங்களே பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னார்.
நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், சன் ஹாஸ்பிட்டல், மதுரை. நம்மளோட ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் பேஷண்ட்ஸ்க்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நிறைய சூப்பரான ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் வச்சுருக்கோம். இதுக்காக பேஷண்ட்ஸ் இங்கே தங்கியிருந்து பார்க்கலாம். ஒரு 10 டேஸ் தங்கியிருந்து பார்த்தாலே அவங்களோட ஸ்பைன் ப்ராப்ளம்ஸை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். ஆப்ரேஷன்லேருந்து தப்பிக்கிற மாதிரி பார்த்துக்கிறோம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரு foot drop patient. Foot ட்ராப்னா வேறு எந்த ப்ராப்ளம் கிடையாது. மெயினாக அவங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் வந்து, அதாவது ஒரு L4 L5 L5 S1ல problem வந்து அதனால் பாதத்தை மேலேயும் கீழேயும் தூக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படுறது. எப்படின்னா இந்த மாதிரி இந்த கால் வந்து இப்படி இருக்குன்னா இதை இப்படி மேலே தூக்க முடியாத ஒரு நிலை வந்துடும். இப்படி கீழே போகும் கால், ஆனால் இப்படி மேலே தூக்க முடியாது. கால் வந்து இப்படி வந்துடும். இந்த காலை இப்படி இருக்கிறது இப்படி மேலே தூக்க முடியாது. அவங்களோட நர்வ்ஸ் வந்து அஃபெக்ட் ஆயிரும். முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்துறதுனால நார்மலாக இங்கேருந்து ஆரம்பித்து இப்படி ஃபுல்லாகவே பெயின் வரலாம். இது வந்து ஸ்கயாட்டிக்கான்னு சொல்லுவோம். இந்த ஸ்கயாட்டிக்காலேயே கொஞ்ச நாள் கழித்து அந்த பேஷண்ட்டுக்கு ப்ராப்ளம் அதிகமாகும் பொழுது சில பேஷண்ட்ஸுக்கு foot drop வருது. அந்த foot drop வரும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, காலை இப்படி இப்படி போகிற பாதத்தை மேலே தூக்க முடியாத ஒரு நிலை வருது. இது சில சமயங்களில் முதுகெலும்பு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் வரும். நூற்றுக்கு ஒரு 2-3 பேஷண்ட்ஸ் கூட அந்த மாதிரி வந்து வரும். நான் நிறைய பேஷண்ட்ஸுக்கு போஸ்ட் ஆப்ரேட்டிவ், அதாவது ஆப்ரேஷனுக்கு அப்புறம் முதுகெலும்பு தொடரில் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் வந்த foot drop பேஷண்ட்ஸை சரி பண்ணியிருக்கோம். இதுக்கு நாங்கள் foot drop splint அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது, உங்க காலில் ஷூ மாட்டுறது அப்படிலாம் யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சில stimulation methods, advanced physiotherapy techniques இருக்குது. அந்த காலில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்கிறது, நரம்பு மண்டலத்தை தூண்டி விடுறது, ப்ளஸ் சில முக்கியமான எக்ஸசைசஸ் கொடுத்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டோட ஏஜ் வந்து 63. அவர் பேர் முரளி. அவருக்கு கிட்டத்தட்ட நம்ம 40 நாள் 43 நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். ஓபியாக தான் ஃபுல்லாகவே பார்த்தோம். 43 நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட்டாகவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ எடுத்த வீடியோஸு இங்கிட்ட இருக்குது. ப்ளஸ் வந்து அவர் கடைசியாக ஃபைனலாக வந்துட்டு இப்போ ரீசெண்டாக அவரோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்திருந்தார். அவர் கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. அதையும் வந்து நாங்கள் ஃபுல்லாக வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அவரோட ரிவ்யூவும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நார்மலாக உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, foot drop மாதிரியான ப்ராப்ளமே வந்துட்டாலும் சரி, ஒரு சிலருக்குலாம் வந்து ரெண்டு காலுக்குமே foot drop வந்துடும். அந்த மாதிரி கண்டிஷன்லையும் வாங்க, எங்களால் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சரி பண்ணி தர முடியும். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். மெதுவாக பொறுமையாக இங்கே உட்காந்து தான் சரி பண்ணணும். Thank you.
Murali, எனக்கு வயசு 63. நான் வந்து எனக்கு இடுப்புலேருந்து வலது கால் முழுக்க சரியான வலி. நடக்கும்போது பார்த்தீங்கன்னா காலை இழுத்து இழுத்து தான் நடந்துட்டு இருந்தேன். இங்கே சன் பிசியோதெரபி இங்கே வந்த பிறகு ஜெயச்சந்திரன் சார்கிட்ட கன்சல்ட் பண்ணேன். கன்சல்ட் பண்ணும்போது அவர் ஃபிசியோதெரபிக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தார். ஆரம்பித்தோடனே முதல் ஒரு வாரம் எடுத்துக்கிட்டேன். எடுத்தோன்னா எனக்கு ஒன்றும் வலி கொஞ்சம் கூட குறைவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு திரும்ப வந்தேன். திரும்ப வந்து காமிக்கும்போது அவர் சொன்னார், ஜெயச்சந்திரன் சார் சொன்னார், நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, உங்களுக்கு ரொம்ப சிவியராக இருக்குது, நர்வஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது, இது எப்படி உங்களுக்கு 1 மந்த்துக்கு மேலே ஆயிரும், நீங்கள் மனசு வச்சு கண்டிப்பாக வரணும், வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நீங்களே பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னார். நான் நியூரோ டாக்டர்ஸ் மற்றவங்களாம் கன்சல்ட் பண்ணும்போது அவங்க வந்து சர்ஜரி பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஜெயச்சந்திரன் சார்கிட்ட சொன்னேன், சர்ஜரிலாம் வேண்டாம் சார், எங்கள்கிட்ட வர்றவங்களாம் சர்ஜரி சொல்லி தான் வர்றாங்க, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்தோன்னே சரியாகிட்டு போகிறாங்க, நீங்களும் பார்ப்பீங்க, உங்களுக்கு சர்ஜரியே வேண்டாம் சார், நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த நம்பிக்கையிலையும் எனக்கு மேலே ரொம்ப நம்பிக்கை வந்ததுனால வர ஆரம்பித்தேன். கண்டினியூஸாக ஒரு 45 டேஸ் வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாள் வரைக்கும் எந்த மாற்றமும் எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் விடாமல் வந்தேன். அவரும் ஜெயச்சந்திரன் சார் என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தார். இல்லை சார், நீங்கள் விட்டுறாதீங்க, உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு, வாங்க அப்படின்னு. திடீர்னு 25 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. எனக்கே நல்லா அந்த டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சு. கால்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆக ஆரம்பிச்சது, நடை கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக வர ஆரம்பிச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு இடுப்பு வலி முதல் குறைஞ்சிருச்சு சார். அதுக்கப்புறம் தொடையில் வலி இருந்ததையும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கணுக்காலுக்கு காலும் ஃபுட் பாதம் தான் எனக்கு வலி இருந்துச்சு. அதை அவர்கிட்ட ஜெயச்சந்திரன் சார்கிட்ட சொன்னேன், சார் உங்களுக்கு ஆயிருக்கு, அந்த இடம் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த இதையும் காமிச்சார், அவருடைய லேப்டாப்லேயும் காமிச்சார். இந்த போர்ஷன் தான் உங்களுக்கு ரொம்ப பாதிச்சிருக்கு, காஃப் மசில்ஸ் அந்த ஏரியாவும் ஃபுட்டு ஏரியா தான் பாதிச்சிருக்குன்னு சொன்னால, நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டே பக்காவாக பண்ணுங்கள் சார், உங்களுக்கு சரியாக வந்துடும் அப்படின்னாரு. என்ன எனக்கே ஆச்சரியமாக நம்பவே முடியல. 30 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் சார். கிட்டத்தட்ட 40 டேஸ் மேலே வந்தோடனே எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. சர்வசாதாரணமாக வர ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் 45, 44 டேஸ் முடிஞ்சோடனே கொஞ்சம் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்து மற்ற வேலையெல்லாம் இருந்ததுனால அதை செய்ய ஆரம்பிச்சேன். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நல்லா 2.5 ஹவர்ஸ் எனக்கு ஆகும் ட்ரீட்மெண்ட். இங்கே முடிச்சு போனோன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். வேறு காலேஜுக்கு வேறு இதுவும் பண்ணலை. அவங்க சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ் பண்ணேன் வீட்டில். ஸோ அது பெஸ்ட்டாக எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு. ஸோ 40 டேஸ், அந்த 30 டேஸ்லேருந்து 45 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் தான் எனக்கு, ஃபுல் இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ கொஞ்சம் கேப் விட்டு இப்போ வந்துட்டுருக்கேன். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வாங்க அப்படின்னு கன்சல்ட் பண்ண சொல்லியிருக்காரு. இப்போ சாதாரணமாக நான் பைக் ஓட்டுறேன், ஸ்டெப்ஸ் மேலே ஏறுறது இறங்குறது எல்லாமே நார்மலாக என்னுடைய ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் சார். உண்மையிலே இது ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட்டு, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தாராளமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ஓகேங்க சார், thank you sir.
அதான் sir, thank you.
இப்போ நீங்கள் முன்னாடி பைக்கு ஓட்டாத நிப்பாட்டியிருந்தீங்களா சார்?
ஆமாம் சார், பைக்கெல்லாம் ஓட்டவே முடியாது. அந்த காலை தூக்கி பைக் மேலே போட முடியாது சார்.
ஆ, எவ்வளோ நாளாக சார் பைக் ஓட்டாமல் இருந்தீங்க?
கிட்டத்தட்ட 2.5 மந்த்ஸ் மேலே பைக் ஓட்டவே இல்லை சார், தொடவே இல்லை.
பைக் ஓட்டாமல் இருந்தீங்க. சரிங்க சார். உங்களுக்கு இருந்த பிரச்சனை சார், முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்துனதுனால ஸ்கயாட்டிக்காவும் இருந்தது, அதோட சேர்த்து காலில் foot drop இருந்தது சார்.
சரி.
இப்போ உங்கள் பாதத்தை மேலே தூக்குங்க சார்.
ஆ,
ஆ, இறக்குங்க சார், தூக்குங்க சார். முன்னாடி நீங்கள் வந்தப்போ இது வந்து நமக்கு வந்து மூவ்மெண்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிருந்தது.
ஆமாம்
இது காலை தூக்கவே முடியாத மாதிரி இருந்தது சார்.
ஆமாம் சார், ஒரு ஹாஃப் இன்ச்சு கூட தூக்க முடியாது.
ஓ, அந்த foot drop இப்போ கம்ப்ளீட்டாக சரியாயிருச்சு சார்.
இவ்வளோ தான் தூக்க முடியும் சார்.
ம், ஆ, ஆமாம் sir.
இவ்வளோ கூட இவ்வளோ தான் தரையோடு தான் தூக்க முடியும்.
Yes sir, yes sir, yes sir.
அவ்வளோ டைட்டாக இருந்துச்சு அங்கே. இப்போ பாருங்க, இவ்வளோ தூரத்துக்கு எனக்கு அந்த தூக்குறது இதே ஸ்ட்ரெயினும் எனக்கு தெரியல இப்போ.
நல்லா இருக்கு சார்.
அதே மாதிரி இந்த ஃபிங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா தூக்கவே முடியாது, அப்படியே நடுங்கும்.
ஆ,
இப்போ பாருங்க, ஃபிங்கர்ஸ் எப்படி தூக்குறேன்னு பாருங்க.
உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனது, இந்த கால் foot drop ஆனது திருப்பி வந்ததுங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ உங்களுக்கு வலி எதுவும் இல்லைல்ல சார் இப்போ?
வலி இல்லை சார், வலி இல்லை.
ஓகேங்க சார். எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகேங்க sir, thank you sir, thank you sir.
ஆமாம், கண்டினியூஸாக அது கிட்டத்தட்ட 6 மந்த்ஸ் ஆகும் பண்ண வேண்டியிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகேங்க சார், வெரி குட் சார்.
எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.
ஓகேங்க சார், thank you sir.